கும்பராசி நண்பர்களுக்கான அக்டோபர் மாத ராசி பலன்கள். இந்த கும்பராசிக்கு எப்படி இருக்க போகிறது? ஐந்தாம் இடத்துல குரு இருந்து ராசியை பார்த்தாரு. அதனால தெளிவாக இருந்தீங்க. குழப்பம் இருக்கும், ஆனால் அந்த குழப்பத்துக்கு தீர்வு நீங்களே கொடுப்பீங்க. இப்போ குரு ஆறாம் இடத்துக்கு போகிறார். பாதகாதிபதி ஆறில் மறைவது விசேஷம். அதுவும் இரண்டாம் எட்டு அதிபதி உச்சமடைந்து இரண்டாம் இடத்தை பார்ப்பது குடும்ப பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உங்களுடைய வார்த்தைகளில் இருந்த குழப்பம் தடுமாற்றம் விலகும். வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் பேரில் இருந்த வழக்குகள்லாம் பைசலாகிறதுக்கு உண்டான நேரம் வருது. எதிரிகள் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்க மாட்டாங்க. சார் ரொம்ப வருஷம் கழித்து எங்களுக்கு நல்லது சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்ல தோணுதா? ஆமாம், இனிமேல் நல்லது சொல்லக்கூடிய வாய்ப்புகள் வருது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். பட் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த மாதத்தில் வரக்கூடிய சாதகமான நாட்கள் அக்டோபர் மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு இரவு பத்து மணி வரை, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்கள் உங்களுக்கு காரிய பலிதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எடுத்த காரியம் தொட்டது துலங்கும் நாட்களாக இருக்கும். ஆனால் அதே சமயம் நடுவில் சில நாட்கள் வந்து மனசில் அலபாய வைக்கும், மனசில் சஞ்சலத்தை ஏற்படுத்தும். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அக்டோபர் பதினெட்டாம் தேதி இரவு பத்து மணி பதினோரு நிமிடத்துலேருந்து அக்டோபர் இருபத்தி ஒன்று காலை ஒன்பது மணி முப்பத்தாறு நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். சந்திரன் கன்னி ராசியில் இருக்கக்கூடிய நாட்கள். இந்த பதினெட்டுலேருந்து பத் இருபத்தி ஒன்று, பதினெட்டுலேருந்து இருபத்தி ஒன்று சூரியன் பெயர்ச்சி ஆயிடுவார். சூரியன் அந்த உங்கள் எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடம் போயிடுவார். அந்த நாட்கள் பதினெட்டுலேருந்து இருபத்தொன்று சந்திராஷ்டம நாட்கள். அந்த நாட்களில் குறிப்பாக யாரு கூட ஜாகிரதையாக இருக்கணும்னா பெற்ற தந்தையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது. குறிப்பாக இந்த காலத்து பசங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன்னா, அப்பாவை எதிர்த்து பேசுகிறத தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா என்ன காரணம்னா, அப்பாவை எதிர்த்து பேசுகிறோம் அப்படின்னாலே பாவத்தை இழைக்கிறோன்னு அர்த்தம். அப்போ நீங்களாம் ஒழுங்காக இருந்தீங்களான்னு கேட்டால் எல்லாருமே தப்பு பண்ணியிருப்போம். நம்ம அதை தப்பு தப்புன்னு உணரும் போது திருத்திக்கிறதுக்கு முயற்சி எடுக்கணும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கும்ப கும்பராசியில் பிறந்தவாளுக்கு குழந்தைகள், மெயினாக குழந்தைங்க தான் இந்த மாதம் ரொம்ப சூப்பராக இருக்க போகிறாங்க. ஐந்தாம் இடத்துல இருக்கிற குரு வசதி வாய்ப்புகளையும் படிப்பில் ஆர்வத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கார். மேல் படிப்புக்கு உண்டான முயற்சியில் ஈடுபடுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அடுத்த ஏப்ரல் மாதம் ஃபாரின் போனோன்னா it is the time for application. இப்போ அப்ளை பண்ணி ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வருது. அதே சமயம் வியாபாரிகள் வியாபாரிகளுக்கு கடன் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். உங்ககிட்ட வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வருமானத்திலிருந்து தடைகளை சனி கெடுத்துட்டு இருந்தார், தடைகளை ஏற்படுத்திட்டு இருந்தார், வருமானத்தை தடை ஏற்படுத்திட்டு இருந்தார். என்ன காரணம்னா உடம்புல அசதியை கொடுத்து அசௌகரியத்தை கொடுத்து உடம்பு முடியாமல் இருக்குது.
அதெல்லாம் இப்போ மாறப்போகிறது. அதனால் கவலைப்பட வேண்டாம். மருத்துவ ரீதியான தீர்வுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த கும்பராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள் வேலை தேடிட்டு இருக்கிறவா இல்லை வேலையில் இருக்கிறவா, தசமஸ்தானத்துக்கு குரு பார்வை கிடைக்கிறதுனாலையும் இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை கிடைக்கிறதுனாலையும் வார்த்தைகளை கொண்டு தொழில் வேலை அமையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இன்ஃபேக்ட் இப்போ கும்பராசிக்காரர்களுக்கு இப்போ அனுபவ அறிவு அனுபவ அறிவின் மூலமாக ஜோதிடம் சொல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். ஜோசியம் கற்றுப்பீங்க, எல்லாருக்கும் அந்த மாதிரி தான் வரும். ஒவ்வொருத்தருக்கும் ஜோசி எப்போ வரும்னா உங்களுடைய கஷ்ட காலத்தை விட்டு வெளியில் வரும்போது தான் ஓகே இதெல்லாம் நம்ம பண்ணியிருக்கோம், தப்பு பண்ணியிருக்கோம், இதை வச்சு நம்ம அனலைஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணுவீங்க. அதுலேருந்து நீங்கள் வெளியில் புதிய ஜோதிடர்கள் உருவாகும் சூழ்நிலை ஏற்படும். வருமானத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகும். ஆனால் அதே சமயம் அரசாங்க ரீதியாகவோ அல்லது வழக்கு ரீதியாகவோ நீங்கள் உண்மைத்தன்மையை வெளிப்படுத்தும் சூழ்நிலை ஏற்படும். இதில் வந்து உங்களுடைய பாக்கியஸ்தானத்துக்கு செவ்வாய் சூரியன் பயிற்சி ஆகிறார், செவ்வாயோடு இணைகிறார். ஏற்கனவே செவ்வாய் இருக்கார், அந்த செவ்வாயோடு சூரியன் இணையிறதுனால தந்தை வழியில் மன சஞ்சலங்கள், மனஸ்தாபங்கள், வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இத்தனை நாளாக வேலை இல்லாமல் இருந்திருப்பீங்க. உங்கள் அப்பா திட்டுவார், தண்டசோர் ஏன்டா சும்மா உக்காந்துருக்கேன்ட்டு. காதில் போட்டுக்காதீங்க, அவர் உங்களை நல்லதுக்கு தான் சொல்கிறாரு. அதனால் நீங்கள் வேலை தேடுறதுக்கோ இல்லை சொந்தமாக தொழில் துவங்கிறதுக்கோ முயற்சி எடுக்கலான்னா தாராளமாக எடுக்கலாம். முதலீடு செய்து செய்வதற்கு கடன் உதவிகள் கிடைக்கும். ஆனால் அவசரப்பட்டு தூபர்தண்டி செலவு பண்ணிடாதீங்க. வர பணத்தை கரெக்டாக சேமிக்கணும், கரெக்டாக செலவு பண்ணணும். எனக்கு கடன் கொடுக்கறதுக்கு ஆள் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு கடன் வாங்கினீங்கன்னா அடுத்து வரக்கூடிய குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் சிக்கல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்தில் இருக்கும் எதிர்ப்புகள் விலகும் சூழ்நிலை ஏற்படும். உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் ஆர்கியூமெண்ட்ஸ் இருந்துட்டு இருக்குங்க. அன்வான்ட் ஆர்கியூமெண்ட்ஸ். நீங்கள் சொல்கிறத அவர் கேட்க மாட்டார், அவர் சொல்கிறத நான் கேட்க மாட்டேன் அப்படின்ட்டு அதெல்லாம் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் உங்கள் பேச்சில் ஒரு தன்மை நிதானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் வாழ்க்கை துணையை பெருசாக சண்டை போடுவார், அவர்கிட்ட நீங்கள் பேச முடியாது. ஆனால் நீங்கள் விட்டு கொடுத்து போவீங்க. அதனால் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். இன்ஃபேக்ட் உங்கள் வாழ்க்கை துணையும் சொல்லுவார், பரவாயில்லையே நீ அடங்கி போறிய, சரி ஏதோ உங்கள்கிட்ட நியாயம் இருக்குது அப்படின்னு அவரும் இறங்கி வருவார். ஸோ அதனால் அடங்கி போவது தப்பு கிடையாது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த கும்பராசியில் பிறந்த வியாபாரிகளுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படும். அதே சமயம் கடன் உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு பக்கம் டெவலப் ஆகுது, இன்னொரு பக்கம் கடன் உதவி கிடைச்சி இந்த டெவலப்மெண்ட்டை அதிகப்படுத்துறதுக்கு முயற்சி எடுப்பீங்க. ஆனால் அகலக்கால் வச்சிடாதீங்க. உங்களுடைய எதிரிகள் உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா உங்களை வளர விட்டால் தானே சிக்கல் வரும். ஏன்னா அதிகமாக உங்களை போய் சிக்கலில் மாட்ட வச்சுட்டா நீங்கள் வந்து பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு சங்கடப்படுவீங்கன்ட்டு சில பேர் உங்கள் கூடவே இருப்பாங்க. அவங்கக்கிட்டையும் ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல நீங்கள் அரசாங்க உத்தியோகம் உத்தியோகத்தில் இருக்கீங்கன்னா உங்கள் மேலதிகாரிகள் உங்களுக்கு எதிர்மறையாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் குரு சாதகமாக இருக்கிறதுனால உச்சபலத்தை அடைகின்ற காரணத்தினால கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம். அதனால் ஆறாம் இடத்துல மறையிறது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்துகின்றது. இந்த ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு போல சுய தொழில் செய்பவர்கள், சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறேன் சார், எனக்கு கடன் உதவி கிடைக்குமானா தாராளமாக கிடைக்கும். It is time for investment. But அவசரப்பட்டு பெருசாக பண்ணிடாதீங்க, நிதானமாக பண்ணுங்கள். பிளான்டு ஸ்டெப் வைக்கணும் இந்த காலகட்டத்தில். பிளான்டு ஸ்டெப் இல்லாமல் இந்த அக்டோபரில் அகலக்கால் வச்சிங்கன்னா கால் இழுத்துட்டு போயிடும். சிக்கலில் மாட்டிக்கிறதுக்கு கடன் பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவே ஆரோக்கியத்திலும் பாதிப்பை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான்காம் வீட்டு அதிபதியான சுக்கிரனும் ஐந்தாம் வீட்டு அதிபதியான புதனும் உங்கள் ராசிக்கு ஒன்பது பத்து எட்டு ஒன்பது கூடிய இடத்துல பரிவர்த்தனை பெறுவதன் மூலமாக எதிரிகளிடமிருந்து பண உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் எதிரியாக இருக்கிறவன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவான். இல்லைப்பா நான் வந்து நீ நீ நான் கஷ்டப்பட்ட நீ சப்போர்ட் பண்ண, இந்தா வச்சுக்கோ அப்படின்ட்டு ஒரு சப்போர்ட் கொடுப்பான். மாரல் சப்போர்ட்டாக இருந்ததுன்னா நல்லது. பண சப்போர்ட் வாங்காதீங்க. ஏன்னா எதிரிகிட்ட பணம் வாங்கக்கூடாது. யாருக்கிட்ட பணம் வாங்கணும்னு இருக்குது தெரியாதவங்ககிட்ட, எதிரிகிட்ட, உங்களை கீழே தள்ளணும்னு நினைக்கிறவங்க, நீங்கள் வளரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க கிட்ட கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. இந்த ராசியில் பிறந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, நிலம் சார்ந்த முதலீடு செய்வ செய்பவர்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். உங்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அலுவலக ரீதியாக உங்களுக்கு இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும்னு ஏற்கனவே சொன்னேன். அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த கலைத்துறை நண்பர்கள் கடல் கடந்து போவாங்களான்னு கேட்டால் இல்லை. உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீட்டில் இருக்கிறவங்களே உங்களுக்கு எதிரியாக செயல்படுவாங்க, உங்களை போக விட மாட்டாங்க. அதாவது எதிரினா அவங்க வந்து they are not against you, but they need your support. அதனால் உங்களை போக வேண்டாம்னு சொல்லுவாங்க. அவங்க பேச்சை கேளுங்க, வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கும். இந்த மாதத்திற்குண்டான பரிகாரம், கும்பராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு கேட்டேன்னா, சன்னியாசிகள், அதாவது ம மடாதிபதிகள், சன்னியாசிகள், இந்த தருமை ஆதீனம், இந்த மாதிரி ஆதீனகர்த்தர்கள், இவர்களை போன்ற மகான்களை தரிசனம் செய்வது, அவர்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி சமர்ப்பணம் செய்வது, ஜீவ சமாதிகள், அதாவது சன்னியாசிகள் இறக்கும் பொழுது அவங்க அந்த ஜீவனை வந்து அடக்குவாங்க. அந்த மாதிரி ஜீவ சமாதிகள், ராகவேந்திரர், நெரூர் சதாசிவ பிரம்மேந்திராள், இங்கே சென்னையில் வந்து பாம்பன் சுவாமிகள், இந்த மாதிரி இடங்களுக்கு சென்று வாரத்தில் செவ்வாய், நீங்கள் பிறந்த கிழமை, வெள்ளி, சனி ஆகிய நாட்கள், குரு குருவாரம் அதாவது வியாழக்கிழமை, இந்த நாட்களில் அங்கே போயிட்டு மனசை ஒருமுகப்படுத்தி கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல அறிவுரைகள் கிடைக்கும் வாய்ப்பை அந்த சன்னியாசிகளும் மகான்களும் ஏற்படுத்தி கொடுப்பார்கள். இந்த அக்டோபர் மாத ராசி பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கிட நடந்திட வேண்டும். உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும்.
எனும் அடியேனின் பிரார்த்தனைகள். அதே சமயம் உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்துக்கு சில குழப்பங்கள் வரலாம். இந்த ராசிக்கு மேஷ ராசிக்கு நல்லா சொல்லியிருப்பேன், ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம நல்லா சொல்லியிருக்கோம். ஆனால் சில பேர்த்துக்கு வந்து அது வந்து ஒத்து வரல அப்படின்னா அவளுடைய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணணும். அப்படி தேவைப்படுறவங்க தொடர்பு கொண்டு தொலைபேசி வாயிலாக, கைபேசி வாயிலாக அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, நான் சென்னையில் இருக்கிறவங்க கீழே வந்து டைரக்ட் நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு அதில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வாங்க. சப்போஸ் நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க, வெளிநாட்டில் இருக்கீங்க அப்படின்னா கீழே இன்னொரு நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய பிறந்த விவரங்களை அனுப்ப வேண்டும். எனக்கு ஜாதகம் தேவையில்லைங்க, உங்கள் ஜாதகத்தை வச்சு நான் வந்து ஜாதகம் கணிக்க மாட்டேன். உங்களுக்கு தனியாக ஜாதகம் கணித்து அதுக்கு தான் பலன் சொல்லுவேன். அதனால் உங்களுடைய பிறந்த விவரங்களை அனுப்பி பலன்களை தெளிந்து தெரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய பல பலாபலன்கள், இந்த ராசி பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நன்மைகளை வழங்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.